நேற்று வெளியான பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காததால் ஆட்சி அமைப்பதில் இழுபறி நீடிக்கிறது. மத்தியில் கூட்டணி ஆட்சிதான் என்று முடிவாகிவிட்ட நிலையில் யார் யாருக்கு ஆதரவளிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு தற்போது எழுந்துள்ளது. ஆட்சி அமைக்க இருநூத்தி எழுபத்தி இரண்டு இடங்கள் தேவை என்றிருக்கும் நிலையில் பாஜக இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் வென்றுள்ளது. எனவே பாஜக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் பாஜகவால் மத்தியில் ஆட்சி அமைக்க முடியாத நிலைதான் தற்போது ஏற்பட்டுள்ளது. பாஜக தனது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பீகாரின் நிதிஷ்குமார் மற்றும் ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சியின் ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலையில் தற்போது பாஜக உள்ளது. அதிலும் குறிப்பாக சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியின் ஆதரவு பாஜக கூட்டணிக்கு கண்டிப்பாக தேவை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. நிலையில் சந்திரபாபு நாயுடு சொல்லும் அனைத்து நிபந்தனைகளையும் பாஜக ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்நிலையில் தற்போது உள்துறை அமைச்சராக உள்ள அமித்ஷா மீண்டும் உள்துறை அமைச்சராக கூடாது என்றும் உள்துறை மற்றும் நிதித்துறை இரண்டும் தெலுங்கு தேசம் கட்சிக்கு வழங்க வேண்டும் என்றும் சந்திரபாபு நாயுடு அமித்ஷாவுக்கு செக்கு வைத்துள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.